பெரும் மதிப்பிற்குரிய நூல் காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ் பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று உங்களிடத்தில் ஒரு நிகழ்வினை குறிப்பிட்டு அதற்கு பொருத்தமான ஒரு திருக்குறளை சொல்ல விளைகிறேன். ஒரு மலை சார்ந்த கிராமம். அந்த கிராமத்திலே ஒரு அழகான பூங்கா இருக்கிறது. அந்த பூங்காவை சுற்றி எதிர்ப்புறம் ஒரு மலை இருக்கிறது. அந்த பூங்காவிலே பறவைகள், விலங்கு, சிறு சிறு விலங்குகள், எறும்பு போன்ற பல் உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மாலை நேரங்களிலே மக்களும் அந்த ஊர்க்காரர்கள் வந்து தன்னுடைய பொழுதை போக்கி இனிமையாக கழித்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு நாள் பறவை கூட்டத்திலே இருந்து ஒரு பறவை வந்து எறும்பு கூட்டத்தை பார்த்து ஓர் எறும்பிடத்திலே முதலில் நகைத்தது. எறும்பிற்கு ஒரு ஆச்சரியம், ஏன் என்னை கண்டு நகைக்கிறாய் என்று கேட்கிறது. உடனே பறவை சொல்கிறது, அதோ பார், அந்த மலை இருக்கிறதே, அந்த மலைக்கு நான் பறந்து போகிறேன், உன்னால் முடியுமா என்று கேட்கிறது. எறும்பு சொல்கிறது, ஏன் முடியாது, நிச்சயம் முடியும் என்று சொல்கிறது. பறவை மேலும் சிரிக்க ஆரம்பிக்கிறது. எறும்பு சொல்கிறது, சிரிக்காதே, செயல்படு, இதோ நான் புறப்படுகிறேன் என்று புறப்படுகிறது. இப்பொழுது எறும்பும் செல்கிறது, பறவையும் பறந்து செல்கிறது. பறவை பறந்து உச்சியில் சென்று திரும்பி பார்க்கிறது. எறும்பு பாதியில் வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது பறவை நினைத்ததாம், எறும்பு எப்படி வரப்போகிறது, நாம் நம்முடைய உணவை தேடிச் செல்லலாம் என்று பறந்து விட்டது. சில நாட்கள் கழித்து அந்த மலையின் மேல் வருகின்ற பறவை வருகின்ற பொழுது எறும்பு மலை உச்சியில் இருக்கிறது. இப்பொழுது எறும்பு பறவையை பார்த்து சிரிக்கிறது. பறவை கேட்டதாம், ஏன் சிரிக்கிறாய் என்று எறும்பை பார்த்து கேட்டதாம். நீதான் சொன்னாய் என்னால் இயலாது என்று சொன்னாய், நான் முடியும் என்று சொன்னேன். மனத்திலே உறுதி இருந்து செய்கின்ற செயலிலே ஒரு பயிற்சி இருந்து தொடர்ச்சி இருந்தால் வெற்றி அடைந்து விடலாம். மூன்று காரியம்தான் முக்கியம் என்று எறும்பு சொல்கிறது. பறவை என்ன அது அந்த மூன்று என்று கேட்கிறது. உடனே இது சொல்லுகிறது, ஒன்று முயற்சி, இரண்டு பயிற்சி, மூன்று தொடர்ச்சி. இந்த மூன்றும் நம்மிடத்தில் இருந்து மன உறுதி இருந்தால் நாம் எதனை நினைக்கிறோமோ அதனை நிச்சயம் அடைய முடியும், வெற்றியை பெற்றுவிட முடியும் என்று சொல்கிறது. வள்ளுவர் இங்கே சொல்லுகிறார், எண்ணிய எண்ணி யாங்கு எய்துவ எண்ணியார் திண்ணியராக பெறின் என்று அறுநூற்றி அறுபத்தி ஆறாவது குறளிலே இந்த கருத்தை பதிவு செய்கிறார். இந்த குறள் இந்த குறளிலே மிக முக்கியமான ஒரு செய்தி இருக்கிறது.
திருக்குறளில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள். அதனை இரண்டாக வகுத்தால் அறுநூத்தி அறுபத்தைந்து. இந்த குறள் அறுநூத்தி அறுபத்தி ஆறு. இரண்டாவது பகுதியை துவக்குகின்ற பொழுது கூட வள்ளுவர் தன்னுடைய கருத்தில் மன உறுதி, திட்பம் இவை வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தி செல்லுகிறார். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று சொன்னால் நூல் காஞ்சி என்கின்ற வீடியோவை Subscribe செய்வதோடு பிறருக்கும் அதனை ஷேர் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.